அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இந்த வீடியோ மிக முக்கியமாக ஐக்கிய ராஜ்யத்தில் வாழக்கூடிய இலங்கையர்களுக்காக, தமிழ் பேசக்கூடிய உறவுகளுக்காகவும் ஏனைய சமூகத்துக்காகவும் ஒரு விழிப்புணர்வாக இதை பகிர்கின்றேன். இந்த வீடியோவில் நான் பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பின்னால காணக்கூடியதாக இருக்கும் எங்களுடைய வீட்டுக்கு முன்னால் இன்று காலை நிகழ்ந்த சம்பவம். அதிகாலை ஏழரை மணிக்கு இரண்டு பேர் வருகிறார்கள். அங்கே என்னுடைய காரை வேவு பார்க்கிறார்கள். கார் திறந்து கிடக்கிறது. அதை தாண்டி போயும் சிசிடிவி அங்கே இருக்கிறது என்று ஒருத்தர் ஒருவரை குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டும் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் திரும்பி வருகிறார்கள். ஒருத்தன் காருக்குள் நுழைகின்றான், நுழைந்து தீவிர வேட்டையை ஆரம்பிக்கின்றான். இன்னொருவன் வேவு பார்க்கின்றான், யாரும் பார்த்து விட்டார்களா என்று வேவு பார்க்கின்றான். இந்த சமயம் அந்த காருக்குள் இருந்த ஒரு பெரிய பேக்கையும் சில சாமான்களையும் எடுத்துக்கொண்டு இரண்டு பேரும் அப்படியே விரைந்து போகின்றார்கள். இது இன்று புதன்கிழமை அதிகாலை ஏழரை மணிக்கு நிகழ்ந்த சம்பவம். அப்போது சிந்திச்சு பாருங்க, இதுக்கு இது நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, என்னுடைய மூன்றாவது மகன் ஏழு மணிக்கு அளவில் போய் காரில் இருந்து ஏதோ ஒன்றை எடுத்துவிட்டு காரை லொக் பண்ணாம வந்து எட்டு மணிக்கு மீண்டும் ஸ்கூலுக்கு போறது தானே என்று லொக் பண்ணாம விட்டுக்கிறார். அந்த கேப்ல, அரவர் கேப்ல நடந்த சம்பவம் இது. அப்ப யோசிச்சு பாருங்க நண்பர்களே, யூகேல எந்த அளவுக்கு இந்த மாதிரியான கள்வர்கள் இப்படியாக வேவு பார்த்து கொண்டு வாய்ப்பை பார்த்து கொண்டு ஊடுருவி கொண்டிருக்கிறாங்கன்றதை சிந்திச்சு பாருங்க. இது எனக்கு மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ எங்களுடைய கம்யூனிட்டியிலும் கூட, எங்களுடைய கார் பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு சகோதரனும் கூட ஒரு சில கிழமைக்கு முன்பு அவருடைய விற்பனைக்காக வைத்திருந்த காரை பேட்டரி அரங்கம்னு சொல்லி அவர் பேட்டரியை கலட்டிட்டு மூடி வைத்திருந்திருக்கிறார். கார்ல ஒன்றுமே இல்லை. ஆனா அந்த காரையும் வந்து வேவு பார்த்து சாமான்களை தேடி சில கள்வர்கள் வந்துட்டு போன ஃபுட்டேஜ்கள் இருப்பதாக அவர் கூறினார். இது போல எத்தனையோ பேர்களுடைய கார் உடைக்கப்பட்டிருக்கிறது, காரில் பேசை வைப்பதனால், பேக்குகளை வைப்பதனால். எனவே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன், எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய உறவுகள், உங்களுக்கான விழிப்புணர்வு தான் இது. தயவு செய்து நீங்க உங்களுடைய பொறுமதியான சாமான்களை கார்ல எப்பயுமே வைக்காதீங்க. மேக் ஷூர் பண்ணுங்க, நீங்க கார் விட்டு இறங்கும் போது தயவு செஞ்சு மேக் ஷூர் பண்ணுங்க, உங்களுடைய காரை லொக் பண்றீங்களா, அதுல பொறுமதியான சாமான்களை, பர்ஸ்களை, வாலெட்டுகளை நீங்க வைக்கிறீங்களான்னு, இல்லாட்டி அதை எடுத்துக்கொண்டு வாரீங்களான்றதை மேக் ஷூர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கார்ல ஒரு நாளும் எந்த இடத்துலையும் எவ்வளவு சேஃபான சிசிடிவி நீங்க ரெக்கார்டிங்ஸை வச்சிருந்தாலும் அது சேஃப் இல்லை என்பதற்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரம். எனவே இந்த வீடியோவின் மூலமாக இன்னொரு விஷயத்தையும் நான் முக்கியமாக குறிப்பிட ஆசைப்படுகிறேன். எங்களுடைய தாயத்து உறவுகளும் ஏராளமாக அங்கிருந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறீங்க. தாராளமா வாங்க, நல்ல நல்ல தொழில்களை அமைச்சு கொண்டு வாங்க, கேர் ஹோம் ஒர்க்கர்ஸா வாங்க, நல்ல நல்ல ப்ரொஃபஷனல்ஸா வாங்க. எப்படி வந்தாலும் நீங்க தயவு செஞ்சு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளங்களை, உங்களுடைய வாழ்க்கை தரங்களை நீங்க அதிகப்படியாக காட்டாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு சம்பளத்தை எடுத்து நாலு பேர் முன்னால நல்ல கௌரவமா வாழணும்னு சொல்லி நல்ல கார்களை எடுத்து நல்ல முறையில ஒரு பொஷா வாழ்றதுக்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. ஆனா அதுவே உங்களுக்கு இப்படிப்பட்ட கள்வர்கள் உங்களை வீணாக உங்களுடைய கார்களை உடைக்கவும் வீடுகளை உடைக்கவும் காரணமாகிவிடும். எனவே இந்த கள்வர்கள் இங்கே அதிகரிப்பதற்கான பல காரணங்கள் இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த போகக்கூடிய இன்றைய ஐக்கிய ராஜ்யம் இப்போது முற்றாக மாறுபட்டுவிட்டது. அன்றைய காலம் ஐக்கிய ராஜ்யம் இயூவில் ஒரு அங்கத்தவராக இருந்தது. அந்த நேரம் மருந்துக்கு காசு கிடைச்சிச்சு அவங்களுக்கு, அவங்களுக்கு பிசினஸ் செய்யக்கூடியவங்க, கல்வி புரியக்கூடியவங்க என்று ஏராளமான பெனிஃபிட்கள் அவங்களுக்கும் கிடைச்சு கொண்டிருந்தது. இப்போது தன்னிச்சையாக அவங்க இருப்பதனால அவங்க மிச்சம் பிரச்சனைகளை முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப கவர்மெண்ட்ல வழங்கி வந்த வருடக்கணக்காக வழங்கி வந்த எத்தனையோ பெனிஃபிட்ஸ்களை நிப்பாட்டாங்க. உதாரணமாக இன்றைக்கு ஐக்கிய ராஜ்யத்துல வாழக்கூடிய பலருக்கும் தெரியும், அதாவது டேக்ஸ் கிரெடிட் என்று சொல்லி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர் தரத்தில் வைத்திருந்த அந்த பெனிஃபிட்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்கிட்டு இப்ப இந்த புதிய அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குதுன்னு சொன்னா யூனிவர்சல் கிரெடிட் ஒன்றை கொண்டு வந்து அதுல மினிமம் இன்கம் ஃப்ளோன்னு ஒன்றை போட்டு குறைந்தபட்ச வருமானம் எடுத்துக்கொண்டு நல்ல முறையில் பெனிஃபிட்ஸை ஃபுல்லாக அனுபவிச்சு கொண்டு இருந்தவங்க எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சு, அதனால வெளிநாட்டவர்கள் மட்டுமல்ல பாதிக்கப்பட்டார்கள், உள்நாட்டவர்களும் கூட தான். அதனாலதான் இந்த திருட்டு களவு எல்லாம் இன்றைக்கு அதிகரிக்க காரணமாயிட்டு. என்னன்னா மக்களுக்கு காசு இல்லை, மக்களோட கையில பணம் இல்லை. அப்படியான ஒரு நிலைமைக்கு ஐக்கிய ராஜ்யம் தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த பெனிஃபிட்ஸை வழங்கக்கூடிய அந்த யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து ஒரு பெரும் தொகையை இந்த அரசாங்கமே கொள்ளையடிக்கக்கூடிய வகையில தான் இந்த கல்குலேஷன் அமைஞ்சிருக்கிறது. அவர்களுக்கு மினிமம் இன்கம் ஃப்ளோன்னு ஒன்றை உருவாக்கி அதன் அடிப்படையில தான் அவர்களுடைய அந்த கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொடுக்குறாங்க. அந்த சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க எல்லாருக்கும் வகுத்துல அடிப்பட்ட மாதிரி தான் இன்றைக்கு எல்லாருமே ரோட்டிலே இருந்து கொண்டு தொழில்களை செஞ்சு கொண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஓடக்கூடிய ஒரு நிலைமையை ஐக்கிய ராஜ்யத்துல மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. காரணம், காசு தேவை. ஒரு சராசரியாக ஒரு மூன்று நான்கு பிள்ளைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்திலிருந்து மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு தொகை அவங்களுக்கு மாசா மாசம் தேவை அவங்களுடைய அன்றாட செலவுகளுக்காக, உண்பதற்கும் அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளுக்கும் பிள்ளைகளை வளர்த்து படிக்க வைப்பதற்கும் இலவச கல்வி என்றாலும் இவ்வளவு காசு பணங்கள் செலவாகும். என்ன காரணம்? அவர்களுடைய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும், ரோட் டேக்ஸ் எடுக்கணும், வீட்டுக்கு ஒரு கவுன்சில் டேக்ஸ், அதே மாதிரி தண்ணி bill, gas bill, electricity bill, இது எல்லாம் கட்டி முடிக்கும் போது அவனுடைய மூச்சு முடிஞ்சு போகும். அந்த நிலைமைக்கு இன்றைக்கு யூகே தள்ளப்பட்டிருக்குது. இதுல குறிப்பாக மிச்சம் பாதிக்கப்பட்டது முஸ்லிம் குடும்பங்கள். முஸ்லிம் குடும்பங்களை நசுக்கும் ஒரு திட்டமாக தான் இது கொண்டு வரப்பட்டிருக்குது. என்னென்னா முஸ்லிம் குடும்பங்களில் குறிப்பாக பெண்கள் வேலைக்கு போவதில்லை, ஆண்கள் மட்டும்தான் வேலை பார்க்கிறார்கள். அப்ப அவர்களிடத்தில் சூறையாடும் ஒரு திட்டமாக கொடுக்கிற பெனிஃபிட்ஸ் அப்படியே அவர்கள் சூறையாடி கொள்ளும் ஒரு திட்டமாக தான் இந்த யூனிவர்சல் கிரெடிட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால பல ஈஸ்டர்ன் யூரோப்பியன்கள், வெள்ளக்காரர்கள், இன்னும் மற்ற மற்ற இனத்தவர்கள், இந்தியர்கள், பாகிஸ்தான், பங்களாதேஷை சேர்ந்த எல்லோரும் பாதிக்கப்படுறாங்க. இதனுடைய ஒரு விளைவுதான் இன்று வெள்ளக்காரர்களை சிசிடிவிக்களில் களவாடுபவர்களாக எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. எப்படியான ஒரு நிலைமை, ஐக்கிய ராஜ்யம் எப்படியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றதை நீங்க பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. எனவே எங்களுடைய மக்களை நாங்கள் விழிப்புணர்வை கொடுத்து அவர்களை அவதானப்படுத்தி எச்சரிக்கைப்படுத்தி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். எனவே தயவு செய்து ஐக்கிய ராஜ்யத்துக்கு புதிதாக வந்தவங்களாய்க்கட்டும் பழையவர்களாய்க்கட்டும், நாங்க எங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய காசுகளை, பணங்களை, சொத்துக்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். இதை விட இன்னும் பயங்கரமானது எங்களுடைய பிள்ளைகளை தனிமையில் அங்கிங்கு விளையாட அனுப்புவது. இன்றைய காலம் கெட்டு போயிருக்கிறது. எத்தனையோ பிள்ளைகளுக்கு அபியூஸ் நடக்குது, மோசடிகள் நடக்குது.
பக்கத்து வீட்டில் இருக்கிறார் பவுல் என்று சொல்லி என்னுடைய நல்ல ஒரு நண்பர், ஒரு வெள்ளைக்காரர், நல்ல மனிதர். அவருடைய பேர பிள்ளைகள் அடிக்கடி வந்து போவார்கள். சென்ற கிழமை இருநூத்தி ஐம்பது பவுன் கொடுத்து எடுத்து கொடுத்து அவருடைய பைக்கை திருட்டு போயிருக்குது. வெள்ளக்காரர்களுக்கே இது நிகழ்கிறது. எனவே எங்களுடைய வெளிநாட்டு குடும்பங்கள், குறிப்பாக முஸ்லீம் குடும்பங்கள் இன்னும் அவதானமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய கார்களில் எந்த விதமான பெருமதி வாய்ந்த சாமான்களை வைக்கவானம். எங்களுக்கு நடந்த நிகழ்வுல எங்களுடைய பிள்ளையோட பேக் பறி போனது, சில சில உடுப்பு சாமான்கள், பிள்ளைக்கு தேவையான சாமான்கள் தான். அதே நேரத்தில் என்னுடைய மனைவியுடைய வாலெட்டில் அவருடைய பேங்க் கார்டுகள், மற்ற டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாம் பறி போனது. அவை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? எனவே பெருமதி வாய்ந்த மிகவும் வருடக்கணக்காக நீங்க கஷ்டப்பட்டு உழைத்த காசு பணங்களை ஒருபோதும் வாகனங்களில் மட்டும் வைத்து விடாதீர்கள். எந்த விதத்திலும் அது பாதுகாவல் இல்லை. நீங்க என்னதான் சிசிடிவி போட்டு வைத்திருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு கேப்ல இப்படி செஞ்சு கொண்டு போறோம். ஏழு மணிக்கு காரை திறக்கப்படுது, மறுபடியும் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போக போறோம் தானேன்னு சொல்லி மகன் அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டாரு. வந்ததுல கார் திறந்தும் இல்லை, மூடி தான் இருக்குது, ஆனா லாக் பண்ணப்பட்டில்லை. ஆனா அந்த கேப்ல இப்படி களவாண்டுட்டு போறேன்டா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியான ஒரு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நாடாக ஐக்கிய ராஜ்யம் இப்போது மாறிக்கொண்டு வருது. எனவே புதிதாக வந்தவங்களாகட்டும் பழையவங்களாகட்டும் உங்களுடைய தற்பாதுகாப்புக்காக வேண்டி மட்டும் ஒரு சிசிடிவியை பொருத்தி வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஹாலிடே போனா வந்தா எது நடந்தாலும் ஏதாவது ஒன்று நடந்தா ஒரு போலீஸுக்கு குறைஞ்சது உங்களுக்கு ஒரு முறைப்பாடை செய்து அந்த வீடியோக்களை அனுப்பி ஒரு கேஸை பதிவு செய்து ஒரு ஒரு இழப்பீடை பெற்றுக் கொள்வதற்கு ஏதோ ஒன்றை செய்யலாம். அல்லது வரக்கூடியவனும் கூட அந்த சிசிடிவிக்களை பார்த்து சில சமயம் தயங்கி பயந்து ஓடிவிடலாம். எனவே தயவு செய்து இந்த விடயங்களில் நாம் நம் சமூகத்தையும் நம் தமிழ் பேசக்கூடிய உறவுகளையும் முஸ்லிம் குடும்பங்களையும் நாம் பாதுகாத்துக் கொள்வோம் என்ற அடிப்படையில் இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கின்றேன். எனவே உங்களுடைய பிரதேசங்களிலும் நீங்கள் வாழக்கூடிய ஐக்கிய ராஜ்யத்தின் இதர பகுதிகளிலும் இவ்வாறுபட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கிறதா என்பதை கொமெண்டில் பதிவிடுங்கள். அதே நேரம் இதை அதிகப்படியாக ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வாக மற்றவர்களோடு பகிர்வதன் மூலம் இன்னொருவருக்கு வரக்கூடிய ஆபத்துகள், துன்பங்கள், கஷ்டங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள உதவிக்கொள்வோம் என்று அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். உங்கள் அனைவரையும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே.